Hi viewers, welcome to Nandhini's Pantry.
இன்றைக்கி நவராத்திரி ரெண்டாம் நாள் ஜவ்வரிசி பாயசம் தான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்து ஊற வச்சுட்டேன் நான். அது நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு வெண்கல உருளியில் வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது, சூடாக இருக்கும் போதே, சூடானதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா வேக வைக்கலாம். பால் சேர்த்து தான் பண்ண போகிறேன். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பாலில் பண்ணாமல் வேக வைக்காமல், ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்து இது பண்ண போகிறேன். அதே மாதிரி சுண்டல் பார்த்திங்கன்னா வெள்ளை தட்டாம்பயிறு, அதை தான் நான் சுண்டல் அன்றைக்கி பண்ணியிருக்கேன் நான் சுவாமி நிவேதத்துக்கு. வெள்ளை தட்டாம்பயிறு பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் நான். முதலே காலையில் எந்திரிச்சதுமே ஊற வச்சிட்டோம். இல்லை ஓவர் நைட்டு கூட ஊற வைக்கலாம், அதில் அவ்வளோ தேவையில்லை. இது நல்லா அழகாக வெந்து வந்துடும். இந்த தட்டாம்பயிறு முங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு இதை வந்து ஒரு 3-4 விசில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி வெங்கல உருளியில் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருந்தோம்ல, அது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஜவ்வரிசியை ஊற வச்ச ஜவ்வரிசியை வந்து அதில் சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் அடிக்கடி கையெடுக்காமல் கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஆனால் அளவாக சேர்த்துக்கணும். இந்த பாயசம் பிகினர்ஸ் கூட ஈஸியாக வச்சிடலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து சுண்டலை வேக வச்சிடலாம். அது ஒரு 4 விசில் வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குது, அந்த பாலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஏலக்காய், குங்குமப்பூ ஒரு பிஞ்சு, குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷனல் தான், அது வந்து கட்டாயம் கிடையாது. சுவாமி நைவேத்தியத்துக்குன்றதுனால பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இதெல்லாம் சேர்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பால் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்க ஏலக்காயும் குங்குமப்பூவையும் இதில் சேர்த்துடலாம். ஏலக்காய் குங்குமப்பூ போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை கப்பு சுகர் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து எப்போவுமே 1க்கு 1 ஈக்குவலாக போடுவாங்க, இல்லை 1.5 கூட, அதாவது ஸ்வீட் செய்யும்போது கூட தான் போடுவாங்க. நான் ஆனால் கூட போடாமல் அளவை பாதிக்கு பாதியாக தான் போடுறேன். ஏன்னா டெய்லி நம்ம வந்து ஏதாவது ஸ்வீட் செய்கிறோன்றனால அந்த அரை கப் சுகரையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இதை நல்லா அடி ஓட்ட நல்லா கிளறி விட்டு லேசாக ஒரு பொங்கு கொதி வர்ற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் கீழே இறக்கி வச்சுருவோம். இது உருளி ரொம்ப கனமானதுன்றனால டக்குன்னு என்னால் வீடியோவில் காமிக்க முடியல. இறக்குனதுக்கப்புறம் தான் நான் காமிப்பேன். இந்த ஜவ்வரிசி பாயசத்தில் வந்து முந்திரி திராட்சையை வந்து 2 ஸ்பூன் நெய் விட்டு தாளித்து அதில் சேர்த்துடலாம். இப்போ சூப்பரான ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அருமையான ஜவ்வரிசி பாயசத்தை சுவாமி நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சிடலாம். அடுத்து சுண்டலுக்கு தாளிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் தான். இப்போ குக்கர் 4 விசில் வந்துருச்சு. அடுத்த பவுல் வந்து சுண்டல் வைக்கிறதுக்கு தான் ரெடியாக காத்துட்ருக்கு. கடாயில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்து இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இந்த சுண்டல் பண்ண போகிறோம். தேங்காய்லாம் போடலை, வெறும் தாளித்து அதை சுண்டலில் வேக வச்ச சுண்டலை வந்து அதில் போட்டு கிளறி நம்ம நைவேத்தியம் பண்ண போகிறோம். தட்டாம்பயிறு நல்லா வெந்து வந்தது தான் உங்கள்கிட்ட நான் காமிச்சேன் நான். இப்போ கடாய் சூடாயிருச்சு. இதில் எண்ணெய் சேர்த்துப்போம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, 2 மிளகா வத்தல். இதை தான் தாளிக்கிறதுக்கு உண்டானது. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வேக வச்ச தட்டாம்பயிரையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா சூப்பரான சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இதில் தேங்காய் சேர்த்துக்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான இது தான். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால எல்லா ஒரு 2-3 நாளைக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளான இது தான். ஆனால் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணணுன்றதுனால கண்டிப்பாக அதை நம்ம செய்யணும். இது சிம்பிளான ரெசிபிஸாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.